முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களின் சுமைகளை குறைக்க வேண்டும், I M F அதிகாரிகளிடம் அநுர வலியுறுத்து. பொதுத் தேர்தலில் அநுர தரப்புக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், வந்து குவியும் கோரிக்கைகள். அமெரிக்க டொலரின் பெறுமதியில் வீழ்ச்சி, இலங்கையில் நிகழப்போகும் மாற்றம். நாட்டில் வேகமாக பரவும் நோய், குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு எச்சரிக்கை. பயணிகள் படகு கவிழ்ந்து விபத்து, வெளியான அதிர்ச்சி காணொளி, எழுபத்தி எட்டு பேர் பலி.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை அடைவதற்கும் மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள சுமைகளை குறைப்பதற்குமான மாற்று தீர்வுக்காக முன்னின்று செயற்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை வந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளை இன்றைய தினம் இரண்டாவது நாளாகவும் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து உரையாடிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இலங்கை அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள மாற்று அணுகுமுறைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கும் தமது இணக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த கலந்துரையாடலில் சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவின் பிரதானி கலாநிதி பீட்டர் ப்ரூவர், இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட தரப்பினர் பங்கேற்றிருந்தனர். இதன்போது சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான தற்போதைய வேலை திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தம்மை வேட்பாளர்களாக முன்னிறுத்துமாறு தேசிய மக்கள் சக்தியிடம் அதிகளவானோர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அக்கட்சியின் தலைவர்கள் வேட்புமனு தயாரிப்பதில் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொது தேர்தலுக்கான வேட்புமனு தயாரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிக கோரிக்கை தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கே உள்ளதாக கூறப்படுகிறது. தங்கள் கோரிக்கைகளை ஏற்குமாறு பெருந்தொகையான விண்ணப்பங்கள் வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை காணப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு உதவிய நிபுணர்கள், ஆய்வாளர்கள் உள்ளிட்ட பலரது கோரிக்கைகளும் கிடைத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் எதிர்வரும் பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம் ஆரம்பமாகியுள்ளது. இன்று முதல் எதிர்வரும் பதினோராம் திகதி நண்பகல் பனிரெண்டு மணி வரை இருபத்தி இரண்டு மாவட்ட செயலாளர் அலுவலகங்களில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடுவதற்காக எண்பத்தாறு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொது தேர்தலுக்கான வேட்புமனு கையளிப்பு கால பகுதியில் பேரணி மற்றும் ஊர்வலம் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கைகள் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்குரல தெரிவித்துள்ளார். ரூபாவுக்கு நிகரான டொலரின் பெறுமதி குறைவினால் இந்த மாற்றம் ஏற்படும் எனவும் அத்தகைய விலை நிவாரணம் கிடைக்க கணிசமான காலம் எடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக ரூபாயின் பெறுமதி வலுவடையும் போது இறக்குமதி பொருட்களின் விலை குறைய வேண்டும் என்பது கட்டாயமாகும். எனினும் அதனை உடனடியாக எதிர்பார்க்க முடியாது. அது காலத்துடன் முறையாக இடம்பெற வேண்டும். பொருட்கள் ஒரே நாளில் இறக்குமதி செய்யப்பட்டாலும் அதற்கு பணம் செலுத்துவதற்கு ஒரு காலப்பகுதி எடுத்துக்கொள்ளும். இலங்கை வரலாற்றில் ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சியடையும் போது அதன் சுமையை மக்கள் மீது வர்த்தகர்கள் திணிக்கும் போதிலும் அதன் பெறுமதி வலுவடையும் போது நன்மையை மக்களுக்கு வழங்கும் ஒரு நடைமுறையை காண முடிவதில்லை. பூகோள நிலைமையை கருத்திற்கொண்டு இலங்கைக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முடியும் என பேராசிரியர் வசந்த அத்துக்குரல தெரிவித்தார்.
அடுத்ததாக we round up.
Influenza நோய் அறிகுறிகள் உள்ள குழந்தைகள் நாட்டில் பதிவாகி வருவதால் குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு குழந்தைகள் நல மருத்துவர் தீபால் பெரேரா பெற்றோரை வலியுறுத்தியுள்ளார். இந்நாட்களில் குழந்தைகளுக்கு கை, கால் மற்றும் வாய் நோய் பரவி வருவதாகவும், எனவே சரியான சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதன் மூலம் குழந்தைகளை பாதுகாக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் பரவுவதால் கடுமையான தொண்டை புண் மற்றும் காய்ச்சலை காணலாம். எனவே எப்போதும் முகக்கவசங்களை அணிவது மற்றும் கைகளை சுத்தமாக வைத்திருப்பது முக்கியம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் மாதத்திற்கான லாஃப் எரிவாயு விலையில் எவ்வித திருத்தமும் இடம்பெறாது என நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோசன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். தற்போது பனிரெண்டு தசம் ஐந்து கிலோ லாஃப் எரிவாயு சிலிண்டர் மூவாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாவிற்கும் ஐந்து கிலோ எரிவாயு சிலிண்டர் ஆயிரத்து நானூற்று எழுபத்தேழு ரூபாவிற்கும் விற்பனையாகிறது. மேலும் இரண்டு தசம் மூன்று கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டர் அறுநூற்று தொன்னூற்றி நான்கு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இன்று காலை நாட்டை வந்தடைந்தார். அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடுவதோடு அரசாங்கத்தின் உயர்மட்ட தரப்பினரையும் சந்திக்கின்றார். இதன்போது கடந்த காலங்களில் இந்திய இலங்கை கூட்டு முயற்சியில் ஆரம்பிக்கப்பட்ட மற்றும் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்ட வேலை திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொரிய எக்ஸிம் வங்கியால் இடைநிறுத்தப்பட்ட இலங்கையின் அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதியுதவியை மீண்டும் வழங்க அந்த வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. கொரிய எக்ஸிம் வங்கியின் அதிகாரிகள் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாரவை சந்தித்த போதே இந்த உடன்பாட்டை வெளியிட்டுள்ளனர்.
பிறப்பு பதிவு செய்யப்படாத குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. பல குழந்தைகளுக்கு இன்னும் பிறப்புச் சான்றிதழ் இல்லை என்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்ந்தும் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே பிறப்புச் சான்றிதழ் இல்லாத குழந்தைகளின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் அந்தந்த மாவட்ட செயலகத்தில் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்.
குற்றம் நடந்தது என்ன?
வாதுவை பொகத்தரமுள்ள கடற்கரை பகுதியில் நிர்வாண நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக வாதுவை போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். அறுபது முதல் அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்கவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலத்தில் காயங்கள் காணப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரம்புக்கனை கப்பல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் பின்னர் கைகலப்பாக மாறியதில் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஒருவர் மற்றைய நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ள நிலையில் தாக்குதலுக்கு இலக்கானவர் ஆபத்தான நிலையில் தலம்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கோத்வெல்ல பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை சம்பவம் தொடர்பில் கப்பல கொட்டவெல்ல பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கத்தியும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தெஹியோவிட்ட தெபேகம பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருளும் ஆயுதங்களையும் வைத்திருந்த இரு இளைஞர்களை கைது செய்துள்ளதாக தெஹியோவிட்ட போலீசார் தெரிவிக்கின்றனர். வீதி சோதனையின் போது குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சந்தேக நபர் ஒருவரின் வீட்டிலிருந்து வேட்டையாட கூடிய ஆறு வாள்கள், அவரால் தயாரிக்கப்பட்ட மூன்று வாள்கள், வாள் தயாரிக்கும் வெள்ளை இரும்பு தகடுகள், இரும்பு வெட்டும் இயந்திரம், இரண்டு தடை செய்யப்பட்ட கத்திகள் மற்றும் வாள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் ஏராளமான உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. அல்கொட மற்றும் முருத்தொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தெஹியோவிட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். தென் மற்றும் மேல் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
கொங்கோ குடியரசின் கிழக்கு பகுதியில் உள்ள கியூ ஏரியில் பயணிகள் படகு கவிழ்ந்ததில் எழுபத்தெட்டு பேர் மரணமடைந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த படகானது சென்று சேர வேண்டிய பகுதியில் இருந்து சில நூறு மீட்டர்கள் தொலைவில் கவிழ்ந்து விபத்தில் சிக்கியுள்ளது. தெற்கு கியூவில் உள்ள மினோவா நகரில் இருந்து புறப்பட்ட படகானது நேற்று காலை கோமா கரைக்கு வந்து கொண்டிருந்த போது மூழ்கியுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் வெளியான காணொலி ஒன்று பார்ப்போரை பதற வைத்துள்ளது. பிராந்திய ஆளுநர் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் குறித்த படகில் இருநூற்று எழுபத்தெட்டு பயணிகள் இருந்துள்ளனர். மரணமடைந்தவர்கள் எண்ணிக்கை தெரியவர மூன்று நாட்கள் ஆகலாம் என்றே ஆளுநர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் சமூக ஆர்வலர் ஒருவர் தெரிவிக்கையில், ஆற்றில் இருந்து உடல்கள் வெளியே எடுக்கப்பட்டு காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர் என்றார். இதனிடையே விபத்துக்கு பிறகு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட இரண்டு குழந்தைகள் இறந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. படகில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் பயணித்துள்ளதாகவும் விபத்திற்கு அதுவும் ஒரு காரணம் என கூறுகின்றனர். கொங்கோவில் இதுபோன்ற சம்பவம் அடிக்கடி நடக்கும் என்றே கூறுகின்றனர். தற்போது இருநூற்று எழுபத்தெட்டு பயணிகளுடன் படகு மூழ்கியதில் எழுபத்தெட்டு பேர்களின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மரணமடைந்தவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவே கூறப்படுகிறது. செங்கடல் பாதையில் பயணிக்கும் கப்பல்களுக்கு ஈரான் ஆதரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மின்னஞ்சல் ஊடாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வரும் நிலையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக கடந்த நவம்பர் மாதத்தில் இருந்தே செங்கடல் பாதையில் பயணிக்கும் சுமார் நூறு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்கள் இரண்டு கப்பல்களை மூழ்கடித்து மற்றொன்றை கைப்பற்றி குறைந்தது நான்கு கடற்படையினரை கொன்றுள்ளனர். இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்கள் அல்லது இஸ்ரேலில் இருந்து புறப்படும் கப்பல்கள் மீதே ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் முன்னெடுத்துள்ளனர். தாக்குதல் தொடர்பில் எச்சரிக்கும் மின்னஞ்சல்களை கப்பல் நிர்வாகங்களுக்கு மே மாத இறுதியில் அனுப்பியுள்ளனர். குறைந்தது ஆறு கிரேக்க கப்பல் நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை செய்துள்ளனர். நவம்பர் மாதத்தில் இருந்து இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா தொடர்புடைய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதில் இஸ்ரேலுடன் தொடர்பில்லை என்றாலும் கொஞ்சம் தொடர்பிருந்தாலும் கிரேக்க கப்பல் நிறுவனங்களையே ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் குறிவைத்துள்ளனர். கப்பல் நிர்வாகங்களுக்கு மின்னஞ்சல் அனுப்பிய விவகாரத்தை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் உறுதி செய்ய மறுத்துள்ளனர். ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் நெருக்கடியால் பலசரக்கு கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்றி மிக நீண்ட பாதையில் செல்ல வேண்டும் என்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.